ஓம் நம சிவாயா. சிரத்தில் மணிமுத்து கிரீடம், சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். சிரத்தில் மணிமுத்து கிரீடம், சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். கரத்தில் மிளிரும் திரிசூலம், கரத்தில் மிளிரும் திரிசூலம், கைலாயானி அன்பின் அடையாளம், கைலாயானி அன்பின் அடையாளம். சிரத்தில் மணிமுத்து கிரீடம், சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். கரத்தில் மிளிரும் திரிசூலம், கைலாயானி அன்பின் அடையாளம், கைலாயானி அன்பின் அடையாளம். சிரத்தில் மணிமுத்து கிரீடம், சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். வரத்தை வழங்கிடுவாய் எமக்கு, வளத்தை எம்மனையில் பெருக்கு. வரத்தை வழங்கிடுவாய் எமக்கு, பலத்தை எம்மனையில் பெருக்கு. சிரத்தையாய் சேவை செய்வோம் உனக்கு, சிரத்தையாய் சேவை செய்வோம் உனக்கு. எங்கள் சிந்தையை நேர்த்தியுடன் இயக்கு, எங்கள் சிந்தையை நேர்த்தியுடன் இயக்கு. வரத்தை வழங்கிடுவாய் எமக்கு, பலத்தை எம்மனையில் பெருக்கு. சிரத்தையாய் சேவை செய்வோம் உனக்கு, எங்கள் சிந்தையை நேர்த்தியுடன் இயக்கு, எங்கள் சிந்தையை நேர்த்தியுடன் இயக்கு. சிரத்தில் மணிமுத்து கிரீடம், சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். கரத்தில் மிளிரும் திரிசூலம், கைலாயானி அன்பின் அடையாளம், கைலாயானி அன்பின் அடையாளம். தரத்தை உயர்த்திடுவாய் நீயும், தலைவா உன்னால் தொலையும் நோயும். தரத்தை உயர்த்திடுவாய் நீயும், தலைவா உன்னாலே தொலையும் நோயும். அறத்தேன இளமெங்கும் பாயும், அறத்தேன இளமெங்கும் பாயும்.
ஆணவம் என்னும் அலை ஓயும், அகந்தை ஆணவம் என்னும் அலை ஓயும். தரத்தை உயர்த்திடுவாய் நீயும், தலைவா உன்னால் தொலையும் நோயும். அறத்தே நயிலமெங்கும் பாயும், ஆணவம் என்னும் அலை ஓயும், அகந்தை ஆணவம் என்னும் அலை ஓயும். சிரத்தில் மணிமுத்து கிரீடம் சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். சரத்தை கோர்த்துனக்கு சூட்டுவோம், சரத்தை கோர்த்துனக்கு சூட்டுவோம். சந்தோஷமாய் சந்தங்களை மீட்டுவோம். சரத்தை கோர்த்துனக்கு சூட்டிடுவோம், சந்தோஷமாய் சந்தங்களை மீட்டிடுவோம். திறத்தை உன்னிடத்தில் கேட்டிடுவோம், திறத்தை உன்னிடத்தில் கேட்டிடுவோம். நல்ல திருப்பத்தை பெற்று புகழ் ஈட்டிடுவோம், உன்னால் திருப்பத்தை பெற்று புகழ் ஈட்டிடுவோம். சரத்தை கோர்த்துனக்கு சூட்டிடுவோம், சந்தோஷமாய் சந்தங்களை மீட்டிடுவோம். சரத்தை கோர்த்துனக்கு சூட்டிடுவோம், சந்தோஷமாய் சந்தங்களை மீட்டிடுவோம். திறத்தை உன்னிடத்தில் கேட்டிடுவோம், திறத்தை உன்னிடத்தில் கேட்டிடுவோம். நல்ல திருப்பத்தை பெற்று புகழ் ஈட்டிடுவோம், உன்னால் திருப்பத்தை பெற்று புகழ் ஈட்டிடுவோம், திருப்பத்தை பெற்று புகழ் ஈட்டிடுவோம். சிரத்தில் மணிமுத்து கிரீடம் சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். கரத்தில் மிளிரும் திரிசூலம், உன் கரத்தில் மிளிரும் திரிசூலம். கைலாயானி அன்பின் அடையாளம், கைலாயானி அன்பின் அடையாளம். உன் சிரத்தில் மணிமுத்து கிரீடம் சிவனே நீ மகனிடம் கற்றாய் பாடம். கரத்தில் மிளிரும் திரிசூலம் கைலாயானி அன்பின் அடையாளம், கைலாயானி அன்பின் அடையாளம். ஓம் நமச்சிவாயா.